எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். மார்க்கெட்டை பொறுத்த வரையும் நிஃப்டி ஒரு பாசிட்டிவ் ஓப்பனிங் தான். பாசிட்டிவ் ஓப்பன் ஆகி மார்க்கெட் ஓரளவுக்கு கன்சாலிடேட் ஆச்சு. சடனாக ஒரு அப் மூவ் கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் கன்சாலிடேஷன், சடனாக ஒரு செல்லிங்கு, திரும்பி ரிகவரி, அப்படி இப்படி ஆகி கடைசியில் கன்சாலிடேஷன். மார்க்கெட் ஒன்றரை மணிக்கு மேலே எங்கேயும் மூவ் ஆகலை அப்படின்னு தான் சொல்லணும். பட் ஒன்றரை மணிக்கு முன்னாடி மார்க்கெட் ஒரு ஹியூஜ் வாலட்டைலிட்டி, ரொம்ப ஹியூஜ் வாலட்டைலிட்டி. ஸோ பேங்க் நிஃப்டியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தெரியும், சடன் ஸ்பைக்ஸு. ஸோ இன்றைக்கி பேங்க் எக்ஸ் எக்ஸ்பைரி வேறு இருந்துச்சு. ஸோ நல்ல ஒரு ஸ்பைக்கு, எல்லா சைடும் ஸ்பைக்கு, கால்லையும் ஸ்பைக்கு, புட்டுலேயும் ஸ்பைக் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓவராலாக ரொம்ப ஸ்பைக்ஸ் இருந்துச்சு. பட் செகண்ட் ஹாஃபில் மார்க்கெட் ஒன் தேர்ட்டிக்கு மேலே ஓரளவுக்கு டீசெண்டாக கன்சாலிடேட் ஆகி க்ளோஸ் ஆயிருச்சு. பட் மார்க்கெட்ஸை பொறுத்த வரையும் ரொம்பவே வாலட்டைலிட்டி அதிகமாக தான் இருக்குது. பட்ஜெட் வேறு வரப்போகுது. ஸோ அதுக்கு கிட்ட போக போக வாலட்டைலிட்டி இன்னமும் அதிகமாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னா பிஎஸ்சியில் இஷ்யூ. ஸோ சென்செக்ஸ் லாஸ்ட் வீக்லேயும் நல்ல ஒரு ரேண்டம் ஸ்பைக் இருந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி பேங்க் எக்ஸ்லேயும் நல்ல ஒரு ரேண்டம் ஸ்பைக் இருந்துச்சு. மோஸ்ட்லி அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை டச் பண்ணுறது கொஞ்சம் டேஞ்சர் அப்படின்ற மாதிரி தான் இப்போதைக்கு கண்டிஷன் இருக்குது. பார்ப்போம் ஏதாவது ஃபிக்ஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு. கண்டிப்பாக ஃபிக்ஸ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. பட் பார்ப்போம். ஏன்னா லாஸ்ட் வீக் சடன் மூவ் ஆகுது, மார்க்கெட்ஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுது. ஏன்னா பேங்க் நிஃப்டியில் almost fifty percentage of contribution வந்து ரெண்டே ஸ்டாக்கு தான். ஆல்மோஸ்ட் ஹெச்டிஎஃப்சி, ஐசிஐசிஐ தான். அந்த ரெண்டு ஸ்டாக்கை சடனாக செல் பண்ணாலே பேங்க் நிஃப்டி முந்நூறு நானூறு பாயிண்ட் விழுந்துருது. ஸோ இண்டெக்ஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டுருக்கு, ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ நம்ம முடிஞ்ச அளவுக்கு சேஃபாக தான் ட்ரேட் பண்ணோம். ஈவன் நான் கூட லாஸ்ட் வீக்கே சென்செக்ஸ் அப்டேட் பண்ணியிருந்தேன், ஐம்பதாயிரரூவா லாஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னு. ஸோ ரொம்ப சிம்பிளான காரணம் தான். சடனாக ஸ்பைக் ஆகும்போது மார்க்கெட்டில் பேனிக் வரும். ஸோ இந்த மாதிரி நடந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நிறைய வாட்டி நடந்திருக்கு. ஸோ இப்போ இது ரொம்ப காமன் ஆயிருச்சு. ஸோ முன்னாடிலாம் லைக் ஸ்பைக் ஸ்பைக் அப்படின்னு கொஞ்சம் பெருசாக பேசினாங்க. இப்போலாம் இது கொஞ்சம் காமன் ஆயிருச்சு, எல்லாரும் பழகிட்டாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு ரேண்டம் ப்ரைஸில் ஆர்டர் எக்ஸிக்யூட் ஆகுது. ஸோ லாஸ்ட் வீக் நானும் வச்சுருந்தேன் சென்செக்ஸில். பட் நான் ஃபோர் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸில் எட்ஜ் பண்ணி வச்சிருந்தனால என்னோடய மேக்ஸிமம் ரிஸ்க் ஒரு அறுபதாயிரரூவாவோ அறுபத்தஞ்சாயிரரூவாவோ தான் இருந்துச்சு. ஸோ அதனால் எனக்கு எதுவும் பெருசாக வ லைக் எதுவும் பிரச்சனை வரல. பட் எட்ஜ் பண்ணல அப்படின்னா ரொம்பவே ரிஸ்க்காக போகலாம். ஈவன் அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் ப்ரோக்கர் இஷ்யூ, எக்ஸ்சேஞ்ச் இஷ்யூ அப்படின்ற மாதிரி நிறைய இஷ்யூ இருக்கனால நம்மளால் ஆர்டர் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு கூட கான்ஃபிடென்ஸ் வராது. ஸோ ஈவன் லாஸ்ட்டு சென்செக்ஸில் இஷ்யூ வந்தபோது நான் வச்சுருந்த கால் ஆப்ஷன் நூற்றி முப்பது ரூபா நூற்றி நாற்பது ரூபாலேருந்து ஆயிரம் ரூபாய்க்கு போயிருச்சு. புட் ஆப்ஷன் நூற்றி நாற்பது ரூபாலேருந்து நூற்றி எண்பது ரூபா நூற்றி தொண்ணூறுவாய்க்கு வந்துருச்சு. ஸோ எனக்கு கிளியராக தெரியும் புட் சைடில் ரேண்டம் ஸ்பைக் ஆகிட்டு இருக்கு, எக்ஸ்ட்ரா செல் பண்ணலாம், செல் பண்ணால் கண்டிப்பாக காசு வரணும். பட் அந்த சுச்சுவேஷனில் லைக் ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்றது கிளியராக தெரியுது. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் செல் பண்ணுறது கூட கொஞ்சம் ரிஸ்கி தான். ஏன்னா நிறைய டைம் மார்க்கெட்டு இமீடியட்டாக ஒரு சைடு டேரெக்ஷன் எடுக்கும். நம்ம அதை ஆப்பர்ச்சுனிட்டின்னு நினச்சி எக்ஸ்ட்ரா செல் பண்ணோம் அப்படின்னா அடுத்த ஃப்ராக்ஷன் ஆஃப் மினிட்லேயே ரிவர்ஸ் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ எக்ஸிக்யூட் பண்ணி மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகலைன்னா கூட பரவாயில்ல. ஸோ என்ன ஆகிடக்கூடாது அப்படின்னா ப்ரோக்கரேஜ் டெர்மினல் திடீர்னு ஒர்க் அவுட் ஆகலை ஒர்க் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக பெரிய பிரச்சனையில் வந்துடும். ஏன்னா லாஸ்ட் வீக் நிறைய பேர் அப்படி தான் மாட்டிக்கிட்டாங்க. ஸோ ஒரு சைடு மார்க்கெட் மூவ் ஆகுதுன்னு இன்னொரு சைடு செல் பண்ண ட்ரை பண்ணால் கூட ரிஸ்க்கு அடிஷ்னல் ரிஸ்க் தான் ஆகும். பத்தாததுக்கு எக்ஸ்சேஞ்ச் ரிஸ்க்கு, ப்ரோக்கரேஜ் ரிஸ்க்கு அப்படி எல்லாம் நிறைய இருக்குது, ப்ரோக்கர் ரிஸ்க்கெல்லாம். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருங்க பட்ஜெட் வரையும்.
ஸோ நம்ம இதுவுக்கு போயிடுவோம். ஸோ இன்றைக்கி பொசிஷன் அப்படின்னா ஆக்சுவலி இந்த வீக்கே நான் வீடியோவே போடாமல் தான் இருந்தேன். இந்த வீக் இல்லை, லாஸ்ட் வீக்கு. ஸோ பெருசாக நான் ஒன்றும் பண்ணல. ஆக்சுவலாக போன வீக் பார்த்தீங்க அப்படின்னா இருபதாயிரரூவா லாஸு, பதினாலாயிரரூவா ப்ரோக்கரேஜ், முப்பத்தாறாயிரரூவா லாஸு தான். ஸோ மேஜர் லாஸ் என்ன அப்படின்னா நான் சென்செக்ஸில் கடைசி நாள் பண்ணது தான் ஐம்பத்தி மூணாயிரரூவா லாஸு. ஒரு நாள் அறுபதாயிரரூவா பிடிச்சேன், ஒரு நாள் ரெண்டாயிரரூவா பிடிச்சேன், ஒரு நாள் நாலாயிரரூவா பிடிச்சேன், ஒரு நாள் முப்பத்தெட்டாயிரரூவா விட்டுட்டேன். ஸோ அப்படி இப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் ப்ரோக்கரேஜ் எல்லாம் சேர்ந்து ஒரு முப்பத்தாறாயிரரூவா போன வீக் லாஸு தான். பட் இன்றைக்கி ஏதோ ஓரளவுக்கு ப்ராஃபிட் தெரியிருக்கு. இன்றைக்கி ஒரு நாற்பத்தஞ்சாயிரரூவா கிட்ட ப்ராஃபிட் வந்திருக்கும் ப்ரோக்கரேஜ்லாம் போய். ஸோ இன்றைக்கி ஒன்றும் பெரிய ட்ரேட்லாம் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு பிஎஸ்சி பக்கம் போகக்கூடாதுன்றதை முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா இந்த வீக் ஆக்சுவலாக நான் பொசிஷனே எடுக்கலை. நான் ஏன் பொசிஷன் எடுக்கலை அப்படின்றத ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இங்கே நான் பொசிஷனை ஆட் கூட பண்ணி வச்சுருக்கேன். யூஸ்வலாக வீக்லி எடுக்கிற ட்ரேடை டிராஃப்டில். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது மூவாயிரரூவா கிட்ட லாஸ்ட்டில் தான் போயிட்டுருக்கு இப்போதைக்கு இந்த பொசிஷனு. ஸோ நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது தான் இந்த பொசிஷன் இந்த வீக் ஒர்க் ஆகாது அப்படின்னு. ஏன்னா நெக்ஸ்ட் வீக் பட்ஜெட் இருக்கனால ஸ்டேடல் ப்ரைஸ் குறையாது, பட் கரண்ட் வீக்கு தண்ணி மாதிரி கரையும். ஸோ அதனால் இந்த பொசிஷன் இந்த என்விரான்மெண்ட்டுக்கு ஒர்க் ஆகாது. ஏன்னா இன்றைக்கே பார்த்தீங்க அப்படின்னா நேற்றோட க்ளோசிங் பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி இருபத்தெட்டு, இன்றைக்கி ஆல்மோஸ்ட் முந்நூற்றி எழுபத்தாறில் க்ளோஸ் ஆகிருக்கு. அப்படின்னும் போது நல்ல ஒரு டிகே கொடுத்துருக்கு பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரையும். பட் நெக்ஸ்ட் வீக்கில் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு எக்ஸ்பைரி பெரிய அளவில் ஒன்றும் டிகேலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. பார்த்தீங்க அப்படின்னா க்ளோசிங் அப்படின்னா ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தாறு, இது ஆல்மோஸ்ட் நாற்பது பாயிண்ட் கூட கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா டிகே ஆகலை. ஸோ ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது. ஸோ இந்த மாதிரி சினரியில் கண்டிப்பாக ஒர்க் அவுட்டே ஆகாது இந்த ஸ்ட்ராட்டஜி. அதனால தான் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ நான் இனிஷியலாக எடுத்தேன், பட் க்ளோஸ் பண்ணிட்டேன். ஸ்டில் வச்சுட்டு தான் இருக்கேன். இது ஒரு செட்டுக்கு மூவாயிரரூவா லாஸு. ஸோ ஒரு செட்டு அப்படின்னா நான் ஆல்மோஸ்ட் ஒரு நாற்பது செட்டு எடுப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ நான் நாற்பது செட்டு எடுத்துருந்தேன்னா அழகாக ஒரு லட்ச ரூபா மேலே மொய் எழுதியிருக்க வேண்டியது தான். பட் ஸ்டில் லைக் நம்ம எப்பயுமே இந்த மாதிரி பொசிஷன் எடுக்கும்போது, கேலண்டர் எடுக்கும்போது எந்த வீக்கில் ஐவி ஓல்டாகும், எந்த வீக்கில் ஐவி குறையும் அப்படின்றத தெரிஞ்சிருக்கணும். ஸோ நான் ஆல்ரெடி நான் அப்டேட் கூட லைக் அப்டேட்ன்றதோட நான் சொல்லியிருந்தேன். லைக் பட்ஜெட் வீக்கை கம்பேர் பண்ணியிருந்தீங்களா அப்படின்னாலே தெரிஞ்சிருக்கும் இது ஒர்க் ஆகாதுன்னு. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் இந்த வீக்கு எதுவுமே எடுக்காமல் இன்ட்ராடேவே சும்மா டைம் பாஸ் பண்ணிகிட்ருக்கேன். பட் கடைசி வரையும் அது டைம் பாஸ் தான். ஏதோ இன்றைக்கி கிடச்ச ஒரு நாற்பத்தேழாயிரரூவா கம்பேர் பண்ணால் ஒரு பத்தாயிரரூவா ப்ராஃபிட், அவ்வளோதான். ஒன் வீக்குக்கு ஒன்றும் பெரிய எதுவும் கிடையாது. பட் ஸ்டில் இன்றைக்கி இன்றைக்கி மிட் கேப்பில் ஒரு அயன் ஃப்ளை, பேங்க் நிஃப்டியில் ஒரு அயன் ஃப்ளை எடுத்திருந்தேன். பேங்க் நிஃப்டி நாளைக்கு எக்ஸ்பைரி அப்படின்றனால கொஞ்சம் டிகே இருக்கும்னு ஃபஸ்ட்டு ஐம்பத்தி ரெண்டு முந்நூறில் ஒரு அயன் ஃப்ளை எடுத்தேன். அதுக்கப்புறம் ஐம்பத்தி ரெண்டு ஐநூறில் மூவ் பண்ணிட்டேன். ஸோ அதில் ஒரு டீசெண்டான ப்ராஃபிட் வந்துச்சு. அதுக்கப்புறம் மிட் கேப்பில் வெறும் இருபத்தஞ்சி பாயிண்டில் எட்ஜ் பண்ணி ஒரு அயன் ஃப்ளை எடுத்திருந்தேன். ஸோ ஒன்றும் பெருசாக இல்லை, பட் ஸ்டில் பொசிஷன் வைஸில் சிம்பிள் பொசிஷன்ஸ் தான். ஸோ ரெண்டும் டீசெண்டான ப்ராஃபிட் தான் கொடுத்துச்சு. க்ளோஸ் பண்ணிட்டேன். ஒன்று இருபதாயிரரூவா, ஒன்று இருபத்தேழாயிரரூவா, இன்னும் ஒரு ரெண்டாயிரரூவா கிட்ட ப்ரோக்கரேஜ் போய்டும்னு நினைக்கிறேன். ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு நாற்பத்தஞ்சாயிரரூவா இன்றைக்கி கிடச்சிருக்கும். இங்கே ஆர்டர்ஸ் பார்த்தீங்கனாலும் ஒன்றும் பெருசாக கிடையாது. ஜஸ்ட்டு அயன் ஃப்ளைஸு, அதுக்கப்புறம் பேங்க் நிஃப்டியில் அயன் ஃப்ளை, அவ்வளோதான். ஸோ பார்ப்போம். Mostly next week weekly position எடுத்துகிட்டு வந்தான்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஏன்னா அதுக்கு அடுத்த வீக்கும் ஈவெண்ட்டை ஃபேஸ் பண்ணுறதுனால அதுலேயும் ப்ரைஸ் அதிகமாக தான் இருக்கும். பத்தாததுக்கு இந்த வீக்கும் ப்ரைஸ் அதிகமாக தான் இருக்கும். ஸோ அதனால் எந்த ப்ராப்ளமும் வரக்கூடாது. ஸோ பார்ப்போம் நெக்ஸ்ட் வீக்கு இன்னும் எத்தனை நாள் இருக்குது. ஸோ எப்படி இருந்தாலும் புதன்கிழமை லீவுன்னு நினைக்கிறேன் மார்க்கெட்டு. ஸோ அதனால் வெயிட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி பொசிஷனை எடுப்போம். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.